Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. மாற்றுத்திறனாளிகளை ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டம் பாய் தலகாணியுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முற்றுகையிட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள். மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயில் மூடிய நிலையில் போராட்டம் நடந்த இடத்திற்கு வருகை தந்து மனுக்களை பெற்ற மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர். கடந்த இரண்டு ஆண்டுகளாக உதவித்தொகை கோரி விண்ணப்பித்து காத்திருக்கும் அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவித்தொகை உடனே வழங்கிட வேண்டும், இலவச வீட்டுமனை பட்டா வழங்கிட வேண்டும், அனைத்து மாற்றுத்திறனாளிக்கும் ஜே ஏ ஒய் முப்பத்தைந்து கிலோ அரிசி ரேஷன் அட்டை வழங்க வேண்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கு நூறு நாள் வேலை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் சார்பில் மாநில துணைத் தலைவர் பாரதி அண்ணா தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை காவலன் கேட் பகுதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி பாய் தலகாணியுடன் மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டம் நடத்த பேரணியாக வந்தபொழுது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நுழைவாயிலை மூடி காவலர்கள் தடுத்து நிறுத்தினர். இந்நிலையில் மாற்றுத்திறனாளிகள் கோரிக்கை மனுவோடு மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் தடுத்து நிறுத்தப்பட்டதால் தகவல் அறிந்து வந்த மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் யோகஜோதி நேரடியாக வந்து மாற்றுத்திறனாளிகளின் நபர்களிடம் கோரிக்கை மனுவை ஏற்றுக்கொண்டு அரசுக்கு அனுப்புவதாக உறுதி அளித்தவுடன் அங்கிருந்து அனைவரும் கலைந்து சென்றனர். இருநூறுக்கும் மேற்பட்ட மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் ஒன்று கூடி மாவட்ட ஆட்சியர் நுழைவாயில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் சற்று பரபரப்பு காணப்பட்டது. காஞ்சிபுரத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
ரெண்டு ஆண்டு காலமாக உதவி தொகை பதிவு செய்து உதவி தொகை கிடைக்காத அவமானத்தை அனுமதியோ.
வழி விடுங்கம்மா.
எப்படி ஆன்லைன்ல இருக்குது தெரியலன்னு தெரியல. ஆ, படிச்சு
அஞ்சு கவுண்ட் தானே, அஞ்சு கவுண்டுக்கு மேல என்னப்பா
சார்
கொஞ்சம் திரும்பி நின்னு கொடுங்க. ஓகே
கூட கலெக்ட் பண்ணி ஒப்படைச்சிடலாம்.
யார் யார் மனு வச்சுக்கிறீங்களா கொடுத்துருமா.
சங்கத்தினுடைய மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கிற போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ரெண்டு ஆண்டு காலமாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை பதிவு செய்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து பதிவு செய்ததற்கு உட்பட இன்றைக்கு வரைக்கும் வரவில்லை. ரெண்டு பட்ஜெட் அதை தாண்டி போயிடுச்சு. இப்போ சமீபத்தில் நடந்த சட்டமன்ற மானியத்திலாவது அந்த பிரச்சனை சட்டமன்றத்தில் தீர்க்கப்படும் என்று எதிர்பார்த்தோம். ஏற்கனவே போராட்டத்தை நடத்த அறிவித்திருந்து நிறைவேற்றுவோம் என்ற வகையிலே தள்ளி வைத்தோம். ஆனால் நிறைவேற்றவில்லை. இந்த நிதியாண்டிலும் ஏப்ரலிலே அதுக்காக நிதி ஒதுக்கப்படும் என்று எண்ணியும் ஏமாற்றமே. இந்த சூழலில் தான் வேறு வழி இல்லாமல் நாங்கள் போராட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை கடந்த காலத்திலே அதிகபட்சமாக மூன்று மாதத்துக்குள் வந்துவிடும். ஆனால் இன்றைக்கு ஒன்னே கால் கோடி பேருக்கு உரிமைத்தொகை தரக்கூடிய அரசு ஒரு எண்பதாயிரம் மாற்றுத்திறனாளிகள் பதிவு செய்திருப்பவர்களை அலட்சியம் செய்வதை, அதிலும் முதலமைச்சர் தன் கையில் துறையை வைத்துக் கொண்டு எங்களை அலட்சியம் செய்வதை சமூக நீதிக்காக இருக்கிற அரசு என்று நாங்கள் நம்புகிறோம், உறுதியாக நம்புகிறோம். ஆனால் எங்களை அலட்சியம் செய்வதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆகவே தான் எங்களை பராமரிக்கிற பொறுப்பை மாவட்ட ஆட்சியர் ஏற்றுக்கொள்ளட்டும் என்ற வகையிலே எங்கள் மாற்றுத்திறனாளிகள் பாயோடு இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களிடம் ஒப்படைப்பது என்ற முடிவோடு இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.